Hi friends, welcome to JP life line. இப்போ வந்து என்னென்னா, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நான் சும்மா ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு எனக்கு வரலை. நான் வந்து கேமராவை தப்பாக வச்சுட்டேன்னா இல்லை, அதில் என் ஃபோனில் வந்து வ்ளாக்ஸ்ன்னு சொல்லி கேமராவில் ஆப்ஷன் தனியாக கொடுத்துருந்தாங்க. பட் அதில் ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். பட் ஆனால் இது எனக்கு வேறு மாதிரி வந்துட்டு, சரி அதை ஷார்ட்ஸ்லேயும் போட முடியல. ஒரு சைடு நம்ம சமைக்கிறது ஒரு சைடு தெரியுது, சமைக்காமல் ஒரு வகையாக இருக்கிறது அது ஒரு சைடாக தெரியுது. பட் ஷார்ட்ஸ்லேயும் இது போட முடியாது. நான் மெயினாக ஷார்ட்ஸ்க்கு தான் எடுத்தேன். பட் வேறு வழி இல்லை. அதனால தான் இப்போ நான் வீடியோவுக்கு அப்படியே மாற்றிட்டேன். இதுக்கு வேக வேகமாக செய்கிறனால இதில் வந்து நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. பட் கோச்சிக்காதீங்க. இதை வந்து நான் சும்மா வெஜிடபிள் சாதம் மாதிரி ட்ரை பண்ணேன். காய் சாதம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். பாருங்கள் நல்லா இருக்கா என்னன்னு. மியூசிக் நான் பார்த்தேன் யூடியூப்பில், அந்த மியூசிக்லாம் எதுவும் போட முடியல. அதனால் ரொம்ப நேரமும் இதே மியூசிக் நீங்கள் கேட்க முடியாதுல்ல. பட் அதனால தான் சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்துர்லாம், வேறு வழி இல்லை அப்படின்றனால வாய்ஸ் ஓவரே கொடுத்துட்டேன். என் வீடியோலாம் இனிமேட்டு கொஞ்சம் கிளியராக நல்லா வரும். இனிமேட்டு நல்ல வீடியோஸாக வரும். நீங்கள் தான் சப்போர்ட் கொடுக்கணும். நான் நெக்ஸ்ட் வீடியோலாம் கரெக்டாக நீட்டாக நான் போட்டுருவேன். அடுத்தது இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து விசேஷமான நாட்கள்லாம் நிறையா வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இனிமேட்டு என் சேனலில் எது வருதோ சமையலில் சாமி விளாக் நிறையா வரும்.